ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம சூப்பரான ஒரு தால்ச்சா தான் வைக்க போகிறோம். இது கிராமத்து ஸ்டைலில் ஊர் ஸ்டைலில் செய்கிற மு முறை தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு நான் முக்கால் டம்ளரு கால் டம்ளர் கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது தேவையான ஃபஸ்ட்டு பார்த்தலாமா? இஞ்சி பூண்டு அரைச்சது, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தக்காளி மூணு பழம், நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை சேர்த்து போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் சேர்த்து போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு காய் வந்து கத்திரிக்காயும் வாழைக்காயும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. புளி சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுக்கோங்க. நம்ம கடைசியில் தான் ஊற்றுவோம், அது முன்னே ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு பொருள்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சோடனே, எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் போட்டுருங்க. இதுலேயே காயை போட்டு நல்லா அந்த மசாலாலேயே வணக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு அரைச்சது போட்டாச்சு, அடுத்து காய்கறி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மசாலா பொடியெலாம் போட்டுருங்க. இது எல்லாமே இந்த உப்பு உப்பு எல்லாமே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சிம்மில் வச்சுருங்க. இந்த எண்ணெயெல்லாம் அப்படியே அந்த காயிலையும் இருக்கணும், அப்படியே கலர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்த வரணும். இந்த மாதிரி வந்த ஸ்டேஜில் நீங்கள் பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றோன்னே கொஞ்சம் தண்ணி ஊற்றி உடனே கிண்டிடுங்க. இல்லை பருப்பு ஊற்றோன்னே கீழே அடி பிடிக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கும் போதே கொஞ்சம் அந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கெட்டியாயிரும். அது கொதிச்சோடனே கொஞ்சம் ஆறின பின்னாடி கொஞ்சம் கெட்டியாயிரும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதித்த பின்னாடி மல்லித்தழை போட்டுருங்க. அதுக்கப்புறம் புளி கரைசியில் ஊற்றிடுங்க. கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புளியை கர ஊற்றி ஆஃப் பண்ணிடுங்க.
புளியை ஊற்றிட்டுமே எதுவுமே ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. காய்கறி எல்லாம் நல்லா வெந்த பின்னாடி தான் இந்த கடைசியில் இந்த புளியை ஊற்றணும். பாருங்கள், ஊற்றிட்டு ரெண்டே நிமிஷம் கொதித்த பின்னாடி ஆஃப் பண்ணிடு. ஆஃப் பண்ண நல்லா கம கமன்னு உங்களுக்கு சூப்பரான தால்ச்சா கிடச்சிரும். இது நெய் சோத்துக்கு ஊற்றிக்கலாம். இந்த சீரக சம்பா பிரியாணி செஞ்சால் இந்த தால்ச்சா நல்லாயிருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட்டுக்கறி யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் ரொம்ப பிடிக்கிறவங்க ஆட்டுக்கறி இருக்குது பார்த்தீங்களா, எலும்புன்னு சொல்லி போட்டு பருப்பில் வேக வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். Okay friends, bye.